பிரான் எழுதிய நற்செய்தில் இருந்து வாசகம் அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார் கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்த நாணயம் மாற்றுவரையும் கண்டார் அப்போது கயிர்களால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோவிலிலிருந்து துரத்தினார் ஆடு மாடுகளையும் விரட்டினார் நாணயம் மாற்றுவரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார் அவர் புறா இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார் அப்போது அவருடைய சீடர்கள் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலை எழுதியுள்ளது நினைவு கூர்ந்தார்கள் யூதர்கள் அவரை பார்த்து இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள் இயேசு மறுமொழியாக அவர்களிடம் இக்கோவிலை இடித்து விடுங்கள் நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார் அப்போது யூதர்கள் இந்த கோவிலை கட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிற்றே நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பிவிடுவீர்களா என்று கேட்டார்கள் ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றி பேசினார் அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர்கள் அவர் இவ்வாறு சொல்லியிருந்தது நினைவு கூர்ந்து மறை நூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நச்செய்தி